ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் 11 முறை இதை சொல். நாளை உனக்கான திடீர் திருப்பம் கிடைக்கும். என் செல்ல பிள்ளை, பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய். இதோ இந்த மங்களகரமான மகிழ்ச்சியான நாளில் உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க உன் சாயப்பா உன்னை தேடியே வந்துவிட்டேன். நேற்று உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்ததே, என்னவென்று கேட்கிறாயா அல்லது யோசிக்கிறாயா? தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க பல கூட்டமும் உனக்கு எதிராக வரலாம். எதை கண்டும் நீ பயப்படக்கூடாது. துணிச்சலுடன் இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, முன் வைத்த காலை பின் வைக்காதே. இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி அடியாகத்தான் இருக்க வேண்டும், யோக அடியாகத்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய இலக்கை நோக்கி மட்டும் செல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் பலவிதமான மனிதர்களின் இடம் இருந்து சில விமர்சனங்கள், எதிர்மறை வார்த்தைகள், குறைகள், குற்றங்கள் கண்டுபிடித்தல், இதையெல்லாம் நீ எதிர்கொள்ளும் போது அந்த இடத்திலேயே கலங்கி நின்று விடாதே. இதற்காக அவர்களிடம் நிரூபிக்க முயற்சியும் செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் அவர்களுக்கு நிச்சயமாக வரும். இனிமேல் நீ போகும் பாதை அனைத்துமே உனக்கு முள்ளாக இல்லாமல், கரடு முரடாக இல்லாமல் பூ போன்ற பாதையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நேற்றே உன்னை சந்தித்து உனக்கான ஆசீர்வாதத்தை வழங்கிவிட்டேன் உன் சாயப்பா. உனக்கான நாள் ஏன் இவ்வாறான சூழ்நிலைகளை உருவாக்கியது என்று கூட நீ என்னிடம் கேட்கலாம். காரணம் என்னவென்றால் உனக்கு நடிக்கவும் தெரியவில்லை, நடிப்பவர்கள் யாரென்றும் தெரிந்து கொள்ள நீ விரும்பவில்லை. அதற்காகத்தான் இந்த மாதிரியான சூழலில் அவர்களை உனக்கு அடையாளம் காட்டுகிறேன். நீ அவர்களை புரிந்து கொண்டு அவர்களிடமிருந்து விலகிச் சென்று விடு. உனக்கான நிம்மதி தேடி வரப்போகிறது உன்னிடமே. உன் ஆபத்து காலங்கள் எல்லாம் இன்றோடு முடிந்து விட்டது. வாழ்க்கை முழுவதும் இனி சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். எனக்கு மட்டும் இப்போது ஏன் சோதனைக்கு மேல் சோதனை வருகிறது என்று கலங்கி நிற்க வேண்டாம். நல்லோர்களை சோதனை செய்து மேலும் நல்லோராக்கி அவர்களை உயரச் செய்வதுதான் உன் சாயப்பாவின் லீலைகள். விரைவில் நீயும் நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு பெருமை அடையப் போகிறாய். ஆம், உயரப்போகிறாய் என் செல்லமே, மகிழ்ச்சி அடையப் போகிறாய். பல அதிசயங்களும் அற்புதங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இருப்பாய். ஆகவே உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க நான் உன்னிடம்தான் வந்துள்ளேன். உன்னை ஒவ்வொரு நாளும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்ல பிள்ளையே. வெளி உலகில் சிரிப்பது போலவும் மனதிற்குள்ளேயே நீ அழுது கொண்டும் இருக்கிறாய்.
உதட்டளவில் சிரிக்கின்றாயா உள்ளளவில் சிரிக்கின்றாயா என்பது கூட எனக்கு தெரியாமல் இருக்குமா? என் செல்ல பிள்ளையை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ நன்றாக தூங்கி பல மாதங்களாகிறது. நீ படுக்கையில் படுத்ததும் உன் கண்ணீருடன் என்னை நோக்கி, சாயப்பா இன்றாவது எனக்கு நல்ல தூக்கம் வருமா என்று கேட்கிறாய். நிச்சயமாக இன்றைய தூக்கத்தில் உனக்கு நல்ல தூக்கம் வரும். ஏனென்றால் இன்று இரவு தூங்கும் முன் 11 முறை இதை சொல், இந்த மந்திரத்தை சொல் என்று சொல்லியிருக்கிறேன். அதை நான் கடைசியில் உன்னிடம் சொல்கிறேன். அதை சொல்லும் பொழுதே உனக்கு கண் உறங்க தாலாட்டு சொல்வது போல் இருக்கும். அப்பொழுது நீ கண்ணுறங்கி விடுவாய். உன் பக்கத்தில் அமர்ந்து உன் சாயப்பா உன் தலையை கோதி உன்னை நன்றாக தூங்க வைப்பேன். இது உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. ஏனென்றால் உனது அழுகுரல் கேட்டுத்தான் இப்போது நான் உன்னிடம் வந்துள்ளேன். அந்த நேரத்தில் தீய சக்திகள் உன்னை அண்ட விடாமல் இருந்த காப்பாற்றிக் கொள்வேன். என் இல்லத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடமும் நான் உனக்கு எச்சரிக்கை தந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆம், என் செல்ல பிள்ளை, நீ படாத பாடு வாழ்க்கையில் பட்டு விட்டாய். எவ்வளவோ துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய். நீ வாழப் பிறந்தவன், அழப்பிறக்கவில்லை. வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து பூரணமாக வாழ வேண்டும் என்பதே உன் சாயப்பாவின் விருப்பம். உன் போராட்டத்திற்கும் காத்திருப்புக்கும் கஷ்ட காலத்துக்கும் இதோ முடிவு வந்துவிட்டது. உனக்கு கிடைத்த ஏமாற்றமும் ஆதங்கமும் தானே உன்னை கோபப்பட வைக்கிறது. வருத்தமும் கோபமும் எதுக்குமே தீர்வு ஆகாது. ஆம் செல்லமே, நீ மனதில் நினைக்கின்ற நல்ல விஷயத்தையும் வாழ்க்கைக்கான அடித்தளத்தையும் ஆணி வேரையும் உன் சாயப்பா நல்லா புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் மனசு கோணாம நிச்சயமாக உனக்கானதை நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தருவதற்காகத்தான் உன் சாயப்பா உன்னிடம் வந்திருக்கிறேன். உன் ஆசை யாருக்கும் கெடுதல் செய்யாமல் துன்பம் தராமல் யாரையும் அழ வைக்காது என்ற பட்சத்தில் நிச்சயமாக உன் ஆசையை உடனடியாக நிறைவேற்றி கொடுத்துடுவேன். ஆனால் உன் ஆசை பிரச்சனைக்குரியதாகவோ சிக்கலாகவோ சூட்சுமமாகவோ இருந்ததென்றால் உன் சாயப்பா அதை தாமதப்படுத்தி விடுவேன். எல்லாம் சரியாகி சாந்தமடையும் நேரத்தில் உனக்கானது நிச்சயம் உன் கைகளில் கிடைக்கும். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது மாதிரி அந்த மாதிரியான அழகான வாழ்க்கை உனக்கு நீ விருப்பப்பட்ட வேலையும் சரி எல்லாவற்றையும் இனிதாக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன் உன் சாயப்பா. இதோ நாளைய பொழுது உனக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது.
உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? தயவு செய்து வாக்குவாதங்களில் மட்டும் ஈடுபட்டு விடாதே என்றுதான். நீ வாக்குவாதங்களில் ஈடுபட்டால் அது உன் நிம்மதியை தொலைத்துவிடும். நம்பிக்கை இல்லாமல் கடமை இல்லாமல் விலகாதே. வாழ்வில் வரும் பிரச்சனைக்கு தீர்வு உனக்கு கிடைக்க செய்து விட்டேன். எந்த காரியத்தையும் தள்ளி போட வேண்டாம். தொடர்ந்து தோல்விகளை அனுபவிக்கிறோம் என்றும் வருத்தப்படாதே. எந்த நிலமாயினும் உழுதால் தான் பயிரிட முடியும். அதுபோலத்தான் வாழ்வில் நீ தடைகளை எதிர்த்து கொண்டால்தான் வெற்றி பெற முடியும். இதோ உனக்கு இன்னும் ஒரு சில நாட்களில் நல்லதொரு திருப்பம் ஏற்பட்டு நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, அந்த மாதிரியான ஒரு பொழுது நல்ல பொழுதாக நீ எண்ணியதெல்லாம் ஈடேறும், எண்ணியதெல்லாம் நடக்கும். எல்லாவற்றையும் உன் சாயப்பா செய்து முடிப்பேன். அதை செய்தும் காட்டுவேன். நிச்சயமாக இன்று இரவு நல்லபடியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இருக்கும். இதோ உன் சாயப்பா ஒரு மந்திரத்தை சொன்னேன் அல்லவா, 11 முறை தூங்கும் முன் இதை சொல் என்று. அதை சொல்கிறேன் கேள். இலகுவான மந்திரம்தான் இது, உனக்கும் நன்றாக தெரிந்திருக்கும். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஆம் செல்லமே, இந்த ஒரு மந்திரத்தை, இலகுவான மந்திரத்தை இதை நான் சொல்லும் பொழுது எனக்கே கண்களில் அப்படி ஒரு உறக்கம் வருகிறது. ஆம் செல்லமே, மனதை இலகுவாகன இந்த மந்திரத்தை தூங்குவதற்கு முன் 11 முறை சொல். உனக்கான நிம்மதியான தூக்கத்தை உன் சாயப்பா தருவேன். நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது நல்ல பொழுதாக உனக்கு விடியும். பல திடீர் திருப்பங்களை உனக்காக நடத்தி கொடுப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.